தன்னானே தன்னானே
மருத்துவமனையில போய் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கறத விட்டுட்டு நீங்க வந்து கோர்ட்டுக்கு போய் நான் போய் கேஸ் போடுறேன், கோர்ட்டுக்கு வந்து சுதந்திரமான விசாரணை வேணும். ஏன்னா போலீஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டா யாராச்சும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ? நீங்க மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? மக்களை விடுங்க, உங்க கட்சி தொண்டர்களுக்கு நீங்க என்ன ஒரு பதில் சொல்ல போறீங்க? உங்களோட இரண்டு சரி Vijay வந்தா கூட்டம் இன்னும் அதிகமா சரி வரல. உங்களோட பொதுச் செயலாளர் ஆனந்துங்க இது வரைக்கும் அவர் எங்க இருக்கார்? வந்தாரா?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சோ ஐநூறு காவல்துறை காவல்துறையினர் அங்க இருக்கும்போது அதுக்கு மேல நீங்க அங்க போட முடியாது. எனக்கு எங்க போலீஸ் தப்பு பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தோணுதுன்னா, பன்னெண்டு மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் அங்க இருக்கிற மக்கள் அங்கேயே தான் இருக்காங்க. எங்களுக்குன்னு தண்ணீர் வசதி ஏதாவது செஞ்சு கொடுத்தோமா? சாப்பாடு வசதி செஞ்சு கொடுத்தோமா? என்ன செஞ்சு கொடுத்தோம்? சோ இது எல்லாமே தவறை தம் பக்கம் வைத்துக்கொண்டு, இல்ல இதுல ஒரு சதி திட்டம் இருக்குன்னா என்ன சதி திட்டம் இருக்கு, இதுல என்ன நடந்துச்சு இப்போ?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்துல முப்பத்து ஒன்பது உயிர்கள் பலியாகியிருக்கு. ஆன்மா சாந்தி அடையட்டும். அவர்களுடைய உறவினர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். இந்த சம்பவம் தவிர்க்கக்கூடிய ஒன்றுதானே? இது எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு இந்த கொடூர சம்பவம் நடப்பதற்கு?
முப்பத்தி ஒன்பது உயிர்கள் ஆஹ் நம்ம இழந்திருக்கோம். முப்பத்தி ஒன்பது குடும்பங்கள் இன்னைக்கு வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. இத நம்ம வார்த்தைகளால் நம்மளால விவரிக்க முடிய முடியாது. மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம். இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் நிகழ்வுக்காக இவ்வளவு பெரிய உயிர்கள் ஆஹ் பலியானது இதுதான் முதல் முறைன்னு நான் பாக்குறேன். ஆஹ் தவிர்த்திருக்கலாம், தவிர்க்கப்பட வேண்டியது, தவிர்த்திருக்க கூடியது இது. என்னன்னா இந்த இந்த ஈவெண்டோட ஆர்கனைசர், இந்த ஆர்கனைசர்ஸ், இந்த இந்த அரசியல் நிகழ்வோட ஆர்கனைசர்ஸ், ஏற்பாட்டாளர்கள் இன்னமும் கொஞ்சம் பொறுப்புணர்ந்து செயல்பட்டிருக்கணுங்கிறது தான் என்னோட பார்வையா இருக்கு. ஏன்னா அந்த கட்சி தொண்டர்கள் ரொம்ப அன்ரூலியா பிஹேவ் பண்றாங்க. இது முதல் டைம் பார்க்கல. நீங்க திருச்சியிலே இதே பார்த்தீங்க, இது நாகப்பட்டினம் திருவாரூர்ல இதை பாக்குறீங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் கரூர்ல ஆஹ் இது இது நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க இன்னமும் கொஞ்சம் இன்னும், ஏன்னா இந்த இந்த கிரௌட உங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல இது. ஏன்னா நீங்க தான், நான் தான் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றேன்னா அதுக்கு முழு பொறுப்பு நான் தான் எடுத்தாகணும். இப்போ நீங்க ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வரீங்க, அந்த கூட்டம் உங்களோட பேச்சையே கேட்க தயாரா இல்லைன்னா அப்ப நீங்க இதை எப்படி கையாண்டிருக்கணும்? ஏன்னா நீங்க ரெண்டு இடத்துல அதை பாத்துட்டீங்க, திருச்சியிலையும் பார்த்துருக்கிறீங்க, நீங்க சொல்றது அந்த கூட்டம், நீங்க கூட்டிட்டு வர கூட்டம் நீங்க சொல்றதே கேட்க தயாரா இல்ல, நாகப்பட்டினம்லையும் கேட்க தயாரா இல்ல. அப்ப கரூர்ல, நாமக்கல் கரூர்ல அதே தான் நடந்திருக்கு. அது வந்து அங்க ரெண்டுலயும் அந்த உயிர் சேதம் இல்லை. இப்ப கரூர்ல உயிர் சேதம் ஏற்பட்டது வந்து அளவுக்கு அதிகமான கூட்டம் ஒன்று, இரண்டாவது வந்த கூட்டமும் எந்த ஒரு விதியும் பின்பற்றாமல் அவங்க நடந்து கொண்ட விதம், அதனாலதான் இவ்வளவு பெரிய துயரச்சம்பவம் ஏற்பட்டிருக்கு.
தவெக கட்சி இதுக்கு பொறுப்பேற்கணும், அந்த கட்சி தொண்டர்களும் ஈக்குவலா பொறுப்பேற்கணும். ஒரு ஒரு சில இடத்துல போலீஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. என்னன்னா, இப்ப பொதுவா நாமளும் வந்து சாமானியன் மாதிரி பேசிட்டு போயிடலாம், காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்கலின்னு. காவல்துறை இதுக்கு மேல என்ன பாதுகாப்பு வழங்கியிருக்க முடியும் தான் எனக்கு புரியலைங்க. என்னன்னா, அந்த இடத்துல இவங்க ரெண்டு இடத்த கேட்கறாங்க. முதல் இவங்க தவெக கட்சி சார்பில் கொடுத்த கொடுக்க கேட்ட இடம் வந்து இன்னும் கொஞ்சம் கிராம்டான ஏரியா. அதை தாண்டி அதை இல்லைங்க, அது ரொம்ப சின்ன ஏரியானோடனே இன்னொரு இடத்த கேட்கறாங்க. அதுக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த இடத்துலயும் நேற்று ஆக்டிங் டிஜிபி வெங்கட்ராமன் சொன்னது போல அங்க ஒரு ஐநூறு காவல்துறையினரை அவங்க நிறுத்தி இருக்காங்க. சோ ஐநூறு காவல்துறை காவல்துறையினர் அங்க இருக்கும்போது அதுக்கு மேல நீங்க அங்க போட முடியாது. ஏன்னா ஐநூறு பேத்துக்கு மேல நீங்க அங்க நிறுத்துனீங்கன்னா வரப்போட கட்சி தொண்டர்கள் அங்க வந்து இன்னும் இருக்க முடியாது. நீங்க ஒன்னா போலீஸை நிறுத்தலாம், இல்ல கட்சி தொண்டர்களை நிறுத்தலாம். சோ கட்சி தொண்டர்கள் பத்தாயிரம் பேர் நீங்க கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு தொண்டர் இருபது தொண்டருக்கு ஒரு காவல்துறை பர்சனல்ங்கிற கணக்குலதான் பத்தாயிரத்துக்கு ஐநூறு பேர்த்த அவங்க நிறுத்திருக்காங்க. அதுதான் ரேஷியோ அக்ராஸ். நீங்க உலகத்துல எந்த நாட்டுக்கு போனீங்கன்னாலும் அதுதான் பொதுவான ரேஷியோ இருக்கும். எனக்கு எங்க போலீஸ் தப்பு பண்ணிருக்காங்க எனக்கு தோணுதுன்னா, பர்மிஷனே கொடுத்துருக்க கூடாது. இல்ல ரெண்டு இடத்துல நாங்க பாத்திருக்கோம், இந்த கிரௌட உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால இதை நான் பர்மிஷனே கொடுக்க முடியாது, நீங்க வேணா பொதுக்கூட்டம் நடத்திக்கங்க, ஒரு பெரிய இடத்த எடுத்து நீங்க பொதுக்கூட்டமா போட்டுக்குங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கலாம். போலீஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். ஏன்னா போலீஸ் அவ்வளவு கெடுபிடிகள் போட்டாங்கன்னா இதே தவெக கட்சியிலோ எதிர்கட்சிகளோ அல்ல மற்ற அரசியல் கட்சிகளோ என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறை வந்து விஜயோட கூட்டத்துக்கு கூட்டத்தை வரவிடாம தடுப்பதற்காக இது போல கடுமையான விதிகளை போடுறாங்க, விஜய்க்கு மட்டும் இது போல கால் அரசியல் கால் புணர்ச்சியின் காரணமாக செயல்படுறாங்கன்னு குற்றச்சாட்டு வருது. ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து அதெல்லாம் தாங்கிட்டு காவல்துறையினர் இல்லைன்னு அதுக்கு பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு காவல்துறை இன்னும் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கணுமோன்னு எனக்கு தோணுது. காவல்துறை இதுல பண்ணியிருக்க முடியும்னா ஒன்னே ஒண்ணு பண்ணியிருக்க முடியும், எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் வந்தாலும் ஏற்றுக்கொண்டு இல்லை நான் பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். பட் பிராக்டிக்கலா பிராக்மேட்டிக்கா பார்க்கும்போது காவல்துறை அதை பண்ணியிருப்பாங்களான்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க மேல குற்றச்சாட்டு வரும். ஏன்னா அது எல்லா அரசியல் கட்சிக்குமே அரசியலாக்க பார்ப்பாங்க. அதனாலதான் காவல்துறையை வந்து அந்த ரிஸ்க் எடுக்கலன்னு தோணுது. பட் இது ஒரு லெசன் காவல்துறைக்கும். எவ்வளோ பெரிய ப்ரெஷர் வந்தாலும் இல்லை என்னால கொடுக்க முடியாது, நீ பண்றதை பண்ணு, நீ கோர்ட்டுக்கு புரியா போய்க்கோ, நான் கோர்ட்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னாங்க at end of the day முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க, யாருங்க பொறுப்பேற்பா? இந்த கட்சியோட தொண்டர்கள் தானே அவங்களும். At end of the day இது ஒரு உயிர் தானே, it's a loss to the society. எனவே காவல்துறை இன்னும் கடுமையால நடந்திருக்கணும்னு தான் நான் பாக்குறேன்.
இங்க Vijay தரப்புல என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு? அவங்க கரெக்டா அதை பின்பற்றினாங்களா? அவங்க செஞ்ச தவறுகள் என்ன?
இல்லைங்க, Vijay தரப்புல ஒன்னும் ஒரு கம்ப்ளீட் இன்எக்ஸ்பீரியன்ஸ் அனு அனுபவமே இல்லாத ஒரு நிர்வாகிகள் இந்த ஈவெண்ட்டை மேனேஜ் பண்ணதா பாக்குறீங்க. இல்ல திருச்சியில இருந்து நாம அப்படிதான் பார்த்துட்டு வரோம். இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி நான் பேசும்போது நான் உங்கள்கிட்ட அதை சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, கட்சி கட்டமைப்பு உங்களுக்கு பலமா இருக்கணுங்க. கட்சி கட்டமைப்பு பலமா இல்லைன்னா உங்களுக்கு கூட்டத்தை உங்களால மேனேஜ் பண்ணவே முடியாது. நான் இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேனே, நேற்றைய தினம் இந்த துயர சம்பவம் நட நடந்திருக்கு. நடந்தோடனே Vijay வந்து திருச்சியிலிருந்து சென்னை புறப்பட்டு வந்துட்டாரு. அப்ப அவர் சென்னையில இருக்காரு. இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதே கர கரூர் அரசு மருத்துவமனையில, கரூர்ல இருக்கிற பல்வேறு மருத்துவமனைகளில பல்வேறு பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் தவெக கட்சி தொண்டர்களும் தற்போது சிகிச்சை பெற்று வராங்க. இது வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது. இது வரைக்கும் ஒரு தவெக கட்சியின் தலைவரோ அந்த இடத்துக்கு ஒரு மருத்துவமனைக்கு போய் இது வரைக்கும் பார்த்திருக்காங்களா?
இதுதான் சொல்றேன். கட்சி கட்டமைப்பே உங்கள்ட்ட கிடையாதுங்க. உங்களோட மாவட்ட செயலாளர் கரூர் மாவட்ட செயலாளர் இங்க. திமுக மாவட்ட செயலாளர் அங்க இருக்காங்க. அதிமுக மாவட்ட செயலாளர் அங்க இருக்காங்க. பாஜக நிர்வாகிகள் அங்க இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அங்க இருக்காங்க. காங்கிரஸ் நிர்வாகிகள் அங்க இருக்காங்க. உங்களோட மாவட்ட செயலாளர் எங்க? உங்களோட மாவட்ட செயலாளர் நீங்க மக்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறீங்களா? அது வரைக்கும் நீங்களே அடையாளப்படுத்தலைன்னா மக்கள் எப்படி அங்கீகரிப்பாங்க? உங்களுக்கு கட்சி கட்டமைப்பே கிடையாது. Vijay புறப்பட்டு ஏர்போர்ட்ல புறப்பட்டு பிளைட்ல புறப்பட்டு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து சென்னை வந்துட்டாருங்க. கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு யாருக்குமே எப்படி ரெஸ்பாண்ட் பண்றதுன்னு கூட தெரியல. இது வரைக்கும் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காங்களா? சிஎம் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரு, துணை முதல்வர் சந்திச்சிருக்காரு, எதிர்கட்சி தலைவர் சந்திச்சிருக்காரு, எல்லாரும் சந்திச்சிருக்காங்க. இது வரைக்கும் தவெக கட்சி சார்பில் கட்சி நிர்வாகிகளோ கட்சி தலைவர்களோ இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காங்களா? நீங்க மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? மக்களோடுங்க உங்க கட்சி தொண்டர்களுக்கு நீங்க என்ன ஒரு பதில் சொல்ல போறீங்க? உங்களோட இரண்டு சரி Vijay வந்தா கூட்டம் இன்னும் அதிகமா சரி வரல. உங்களோட பொதுச் செயலாளர் ஆனந்துங்க இது வரைக்கும் அவர் எங்க இருக்கார்? வந்தாரா? உங்களோட மற்ற பொதுச் செயலாளர்கள் யாராச்சும் வந்திருக்காங்களா? ஏன்னா உங்க கட்சி கட்டமைப்பே கிடையாது. நீங்க வெறும் ஒருவரை மட்டுமே வைத்துக் கொண்டு அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறீங்க. எங்க நீங்க ஃபேன் கிளப்பா இருக்கலாம். ரசிகர் மன்றமாக இருக்கும்போது ஒருவர் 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 வந்து ஒரு ஆர்டிஸ்ட், நடிகர், அவருக்கென ஒரு ரசிகர் மன்றம் இருக்கலாம். ஆனால் அரசியல் இயக்கமாக நீங்கள் மாறும்போது உங்களோட ஒவ்வொரு மாவட்டமும் பலமாக இருக்க வேண்டும். உங்களோட மாவட்ட செயலாளர், உங்களோட மாவட்ட யூனிட், உங்களோட மாவட்ட அமைப்பு பலமாக இருந்திருந்தால் இந்த நிகழ்வே நட நடக்காமல் தவிர்த்திருக்கலாம். நீங்க அதுல கோட்டை விட்டுருக்கிறீங்க. ஏன்னா உங்க மாவட்ட செயலாளர் சொல்றது உங்களோட ஒன்றிய செயலாளர் கேட்கணும், ஒன்றிய செயலாளர் சொன்னா கிளை செயலாளர்கள் கேட்கணும், கிளை செயலாளர்கள் சொன்னா உங்களோட கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் கேட்கணும். அப்படிதான் ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கணும். உங்களோட மாவட்ட செயலாளர் யாருன்னே அங்க இருக்க வந்த பல பேர்த்துக்கு தெரியலனா அங்க சொல்லி யார் கேட்க போறா? சோ இவ்வளவு ஒரு அன்ரூலியான கிரௌடு உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ட்ரோல் பண்றதுக்கான கட்சி கட்டமைப்பு கிடையாது. ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அசம்பாவிதம் நடந்தவுடன் அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கூட உங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது. இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க போய் மருத்துவமனையில போய் பாதிக்கப்பட்டவர்களை பாக்குறத விட்டுட்டு நீங்க வந்து கோர்ட்டுக்கு போய் நான் போய் கேஸ் போடுறேன், கோர்ட்டுக்கு வந்து சுதந்திரமான விசாரணை வேணும், ஏன்னா போலீஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டா யாராச்சும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயத்துல நான் வந்து கோர்ட்ல போய் கேஸ் போட்டு இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு கேட்கறது சரியான நடவடிக்கையா? இல்ல உங்களோட கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தாரிடம் பேச வைப்பது ஒரு அரசியல் அணுகுமுறையா, ஆரோக்கியமான அணுகுமுறையா? அதை Vijay தான் உணரணும்.
மக்களுடைய கோபம் இருக்கும், இந்த நேரத்துல நீங்க வர வேணாங்கிற மாதிரி ஏதாவது அறிவுறுத்தல்கள் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கா காவல்துறை தரப்பில் இருந்துன்னு கேட்கிறேன்.
மிகவும் வருத்தத்துடன் நான் அதை சொல்றேன். தவெக கட்சியினர் நாம தான் சம்பந்தப்பட்டிருக்கோம், இது நம்மால் தான் நடந்துச்சுன்னு அவங்க ஏற்றுக்கொண்டார்களாங்கிற சந்தேகமே எனக்கு இருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டியது. ஏன்னா நம்மால் தான் நடந்துச்சு, நம்மளோட ஒரு நிகழ்ச்சியில தான் நம்மால தான் இது நடந்துச்சுங்கிற ஒரு பக்குவம் புரிதல் அவங்களுக்கு இன்னும் வரலையேங்கிற ஒரு வருத்தமும் நமக்கு இருக்கு. அதை ஏத்துக்கிட்டா தானே நீங்க அடுத்த யோசிக்க முடியும். நீங்க அதையவே ஏத்துக்காம நீங்க அடுத்தடுத்த கட்டமா தானே பண்றீங்க. நீங்க இது வரைக்கும் ஒரு அறிக்கை நேத்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டார். இன்னைக்கு ஒரு அறிக்கை காலையில ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார். ஒரு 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 லீடரா Vijay என்ன பண்ணிருக்கோம்னாங்க, திருச்சியில இருந்திருக்கணும். கரூரே போலினா கூட திருச்சியில இருந்திருக்கணும். உடனடியாக அங்க கட்சி நிர்வாகிகள் கால் பண்ணி உங்க கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் அந்த டிஸ்ட்ரிக்ட் யூனிட்லாம் உடனடியா நீங்க வந்து நிவாரணமும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிப்படைந்த மக்களோட போய் இருங்க. என்ன பேக்லாஷ் வந்தாலும் இருக்கட்டும், ஆனா மக்களோட மக்களா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்றதான் ஒரு கட்சியோட தலைமைக்கு அழகுங்க. விஜயே புறப்பட்டு பிளைட்ல புறப்பட்டு திருச்சியில இருந்து சென்னை வந்துட்டாருன்னா மற்ற அனைத்து கட்சியில இருக்க மற்ற அனைத்து நிர்வாகிகளும் பயந்து ஒரு இடத்துக்கு ஓடத்தானே செய்வாங்க. அதுதான் இப்ப அந்த கட்சியில் நடந்துட்டு இருக்கு. எனவே போலீஸ் எங்க பர்மிஷன் கேட்டதுக்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியல.
சரி, அரசியல் ரீதியா பார்க்கும்போது இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுது. நான்கு இடங்கள்ல அவர் முடிச்சிட்டாரு, அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. திருச்சியிலேயே கே நேரு அவர்கள், அன்பில் மகேஷ் அவர்கள் இருக்காங்க திமுக தரப்புல இருந்து. Vijayக்கு எதிர்கட்சி தான் அவங்க எல்லாம், எதிர் தரப்புல இருக்கிறவங்க தான். அங்க எங்கேயும் பிரச்சனை நடக்கல. ஆனா கரூரில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இது செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஒரு வேலையாக கூட இருக்கும்னு அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம் வருது.
இல்லைங்க, இப்போ கேமரா இல்லாம ஆஃப் கேமரால ஒரு க்ளோஸ் டோர்ல நடந்திருந்தா ஏதோ சதி திட்டம் நடந்துச்சு, அதனால இது நடந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லாமே பட்டவர்த்தனமாக வெட்ட வெளிச்சத்தில் நடந்தது தானே. எல்லா சேனலோட கேமராவும் அங்க இருந்துச்சு தானே. என்ன நடந்துச்சு நாமளும் பார்த்தோம், நீங்களும் பார்த்தீங்களா, பொதுமக்களும் பார்த்தாங்களே. Vijay வர மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் ஈவெண்ட்னு டைம் கேட்டிருக்காங்க. மக்கள் எத்தனை மணிக்கு கூட ஆரம்பிச்சாங்க? பன்னெண்டு மணிக்கு மக்களை வர சொல்லி எங்க ட்வீட் போடுறாங்க தவெக கட்சியில. பன்னெண்டு மணில இருந்து Vijay வரைக்கும் ஏழரை மணி, பன்னெண்டு மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் அங்க இருக்கிற மக்கள் அங்கேயே தான் இருக்காங்க. எங்களுக்குன்னு தண்ணீர் வசதி ஏதாவது செஞ்சு கொடுத்தோமா? சாப்பாடு வசதி செஞ்சு கொடுத்தோமா? என்ன செஞ்சு கொடுத்தோம்? ஒண்ணுமே செஞ்சு கொடுக்கல. கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். கூட்டம் நீங்க சொல்றதும் கேட்கல. Vijay இது வரைக்கும் இரண்டு முறை தவெக கட்சி சார்பில் அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கு முன்பாக, ஒவ்வொரு பிரச்சார பயணத்துக்கு முன்பாக இதை இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் Vijay கட்சி சார்பில் சொன்ன ஏதாச்சும் ஒண்ண அந்த கட்சி தொண்டர்கள் கேட்டிருக்காங்களா? கேட்டது கிடையாது. இடத்த இவங்க கேட்கிற இடம், எங்களுக்கு இந்த இடம் வேணும்னு கேட்டாங்க, கொடுத்தாங்க. பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு இவங்க சொன்னாங்க. வந்த கூட்டம் அதிகம். வந்த கூட்டமும் ஒரு மொபைலான கிரௌட், ஒரே இடத்துல நின்று பார்க்க கூட்டம் கிடையாது, அங்கேயும் இங்கேயும் மூவ் ஆகக்கூடிய கிரௌட். ஸோ இது எல்லாமே தவறை தாம் பக்கம் வைத்துக்கொண்டு, இல்ல இதுல ஒரு சதி திட்டம் இருக்குன்னா என்ன சதி திட்டம் இருக்கு, இதுல என்ன நடந்துச்சு? இப்போ உள்ள யாராச்சும் ஒருத்தர் வந்து ஆஹ் சண்டையிட்டு இரண்டு தரப்புக்குள்ளார கோஷ்டி மோதல் ஏற்பட்டுச்சுன்னா திமுகவோ இல்ல செந்தில் பாலாஜியோ ஒரு கோஷ்டியை உள்ள அனுப்பிச்சு சண்டை ஏற்படுத்துனாங்கன்னு சொல்லலாம். இங்க சண்டை ஏதாச்சும் நடந்துச்சா? தள்ளு முள்ளு நடந்திருக்கு. தள்ளு முள்ளு ஏன் நடந்துச்சு? அங்க இருக்க கூட்டத்தை நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன், விஜயும் பார்த்தார். இன்ஃபேக்ட் Vijay அந்த பிரச்சாரம் உள்ள அந்த பாயிண்ட்டுக்குள்ள வரும்போதே, பேசக்கூடிய இடத்துக்கு வரும்போதே அவர் காவல்துறைக்கு நன்றி சொல்றார். இந்த காவல்துறை அதிகாரிகள்னாலதான் என்னால இந்த பாயிண்ட்டுக்கு வர முடிஞ்சு, எனவே அவங்க தான் என்னை வந்து கூட்டிட்டு வந்தாங்க, இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல எங்களுக்கு ஒரு நன்றின்னு சொல்றார். அதை அவரே தான் சொல்றார். சோ காவல்துறை சிறப்பாக செயல்பட்டது என Vijay இதே கரூர்ல பேசுவதற்கு ஆரம்பிப்பதற்கு நன்றி தெரிவிச்சதை ஆரம்பிக்கிறார். சோ காவல்துறை மேல குற்றச்சாட்டு இல்லைங்கிறது விஜயே ஒத்துக்கிறார்.
இப்ப இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அதாவது அந்த கூட்டம் நடக்கிறப்ப ஆம்புலன்ஸ் வந்தது, அப்போ வந்து ஒரு தடியடி கூட நடந்து நடத்துனாங்க போலீஸ் அப்படின்னு வருது. அதுவும் ஒரு நெரிசலுக்கு காரணமா அமைஞ்சது அப்படின்னு. அது என்ன ஆம்புலன்ஸ் பாலிடிக்ஸா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
பேச ஆரம்பிச்சிருக்கும் போது ஆம்புலன்ஸ் நிக்குது. ஆம்புலன்ஸ் பார்த்து நீங்க போறீங்களான்னு கேட்கிறாரு. ஆம்புலன்ஸ் நின்னு இல்ல நாங்க இங்கேயே இருக்கோம்னு ஆம்புலன்ஸ் நின்னு பேசுறாங்க. இது Vijay பேசுறதை கேட்கறாங்க. மறுபடியும் ஏதோ மூவ் ஆகணும்னு Vijay கேட்கறாரு. அதுக்கு தான் உங்களை அப்பயே அப்பவே போச்சோன்னு சொல்லிட்டு Vijay தவிக கட்சி தொண்டர்கள்ட்ட சொல்றாரு, எல்லாம் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் போகட்டும்னு வழி விடுங்கிறாரு. இந்த ஆம்புலன்ஸ் கிராஸ் ஆகி போகும்போது Vijay சொல்றாரு, என்ன ஆம்புலன்ஸ்ல நம்ம கட்சி கொடி இருக்கு, நம்ம கட்சிக்காரங்க அப்படின்னு Vijay அதை சொல்லிட்டு அது ஒரு பாசிங் ரிமார்க்ஸா சொல்லிட்டு அந்த அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கப்புறம் Vijay மறுபடியும் அவரோட பேச்சை தொடர்றாரு. சோ நீங்க ஒரு சில விஷயம்
இல்ல, மூணுக்கு ஆம்புலன்ஸ் போச்சாம், ஒண்ணுதான் வந்தது. அதுக்கான விஷுவலும் நம்ம கிட்ட இருக்கு. ஒரு ஆம்புலன்ஸ் கிட்ட தாவேக்கானர் வந்து வாக்குவாதம் பண்ணி அதோட கண்ணாடியை கூட உடைச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயங்களும் அங்க நடந்திருக்கு.
அதான் ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து நம்ம ஃப்ரேம்ல நமக்கு போச்சு. இப்ப Vijay அதை சொல்றாரு, நம்ம என்ன நம்ம கட்சி கொடி இந்த ஆம்புலன்ஸ்ல இருக்குன்னு சொல்லி அந்த ஆம்புலன்ஸ் போகுது. அதுக்கப்புறம் தான் ஒரு ஆம்புலன்ஸ்ல நீங்க சொல்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கலாம். நமக்கு எக்ஸாக்டா அது என்னன்னு தெரியல, நான் கிரவுண்ட்ல கிடையாதுங்க. அப்படி நடந்திருந்து ஆம்புலன்ஸ் இவங்க தவெக கட்சி தொண்டர்கள் ஆம்புலன்ஸையும் வழி மறைச்சிருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு தவறுதான், மிகப்பெரிய குற்றம். தவறு கிடையாது, குற்றம். ஏன்னா நீங்க ஒரு சில விஷுவல்ஸ் பார்க்கும்போது நம்ம இன்னொரு விஷுவல்ஸ் நான் பார்த்தேன், Vijay பேசிட்டு இருக்கும் போதே ஒரு சில பேர் மயக்கமடைந்து கீழே விழுகுறாங்க. இன்ஃபேக்ட் Vijay கூட ரெண்டு மூணு பேருக்கு தண்ணி கொடுத்தார், என்னாச்சுன்னு பாருங்கன்னு தண்ணி கொடுத்தார். ஸோ எல்லாருமே அந்த கூட்ட நெரிசல்ல மூச்சு விட முடியாம அப்பவே வந்து மயக்கம் மயக்கமடைந்து கீழே விழுவுறத நம்மளால பார்க்க முடிச்சு. Vijay பேசும்போது என்ன நடக்குது, அதனாலதான் Vijay தண்ணி கொடுக்குறாரு. சோ இது ஆம்புலன்ஸ்னால ஏற்பட்ட ஒரு தள்ளுமுள்ளு கிடையாதுங்க, கூட்டம் அதிகமானதால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையா தான் பாக்குறோம். ஏன்னா at end of the day postmortem report வரும்போது காஸ் ஆஃப் டெத் வரும். ஏன் இவங்க இவங்களால மூச்சு விட முடியாம இவங்க இறந்தாங்களா, அல்லது பாடியில வேற ஏதாச்சும் இன்ஜரி இருக்கா, அவங்களோட காஸ் ஆஃப் டெத் இறந்ததுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு அது எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ கூட்டம் இந்த தள்ளுமுள்ளு ஏற்படுவதற்கு முன்பாகவே ஒரு சில பேர் மயங்கி உலக ஆரம்பிச்சாங்க, அது விஷுவல்ஸ்னு இருக்கு. ஸோ அப்பவே Vijay அந்த ஆபத்தை உணர்ந்து உடனடியாக இல்ல நாம் பேசல, நீங்க எல்லாம் வந்து இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி Vijay வந்து அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி காவல்துறையை கூப்பிட்டோ அல்லது கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு இல்ல இந்த கிரௌடை ஈஸ் பண்ணுங்க, கலந்து போங்க, நான் இன்னொரு நாள் உங்கள்ட்ட வந்து பேசுறேன்னு Vijay ஏதாச்சும் தவிர்த்திருக்கலாம். ஆனா மயக்கம் அடையும் போது தொடர்ந்து இது நடக்கும்போது Vijay மறுபடியும் மூவ் ஆரம்பிச்சோம். அப்பவே மயக்கம் போட ஆரம்பிக்கிறாங்க. Vijay மூவ் ஆரம்பிச்சோடனே அந்த கிரௌடு, மொபைலான கிரௌடு பின்னாடி Vijay பக்கம் முன்னாடி பின்னாடி போகும்போது தான் இன்னமும் பெரும் சேதம், ஆப-, பெரும் ஒரு ஒரு ஆபத்து, ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாகத்தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் நடந்ததா என்னோட என்னோட புரிதல். At end of the day நமக்கு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் அல்லது ஒரு நபர் ஆணையத்தோட அறிக்கை வரும்போது தான் எக்ஸாக்ட் ரீசன் ஆஃப் இந்த இவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்ததுக்கான காரணம் நமக்கு என்னன்னு தெரிய வரும்.
கண்டிப்பா இதுல அனுபவமின்மை அப்படிங்கிறதும் ஒரு பேசு பொருளாக இப்ப மாறி இருக்கு. Vijayயுடைய அடுத்து இதுல வந்து Vijay சாப்டரே க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம்லாம் வருது. அடுத்தடுத்த சுற்றுப்பயணம் அவர் எப்படி போவாரு, ஆஹ் இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. அப்போ இது ஒரு நெருக்கடி தானே Vijayயுடைய அரசியல்ல அடுத்து.
இல்லைங்க. Vijay ஆ ரொம்ப கேர்ஃபுல்லா அதுக்கப்புறம் Vijay அத கே அ ஹேண்டில் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, இப்ப அடுத்த சிறிது நாட்களுக்கு Vijayனால பிரச்சாரத்துக்கு போக முடியாது. For obvious reasons. ஆ ஏன்னா போனாலும் இது எப்படி எடுபடும்னு தெரியாது. சோ Vijay வந்து உடனடியாக இந்த பிரச்சாரத்தை நடத்தாமல் சற்று அமர்ந்து கட்சி இதை எப்படி சரி பண்ணலாம். ஏன்னா இது ஒரு சிஸ்டமிக் ஃபெயிலியர் இந்த பார்ட்டியில. ஏன்னா இதே இடத்துக்கு இபிஎஸ் வரார், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் இவர் வரும்போது மட்டும் அந்த ஏன் பிரச்சனை வருதுன்னா, சோ Vijay கட்சியில ஒரு சில சிஸ்டமிக் பிரச்சனை இருக்கு. முதல்ல அதை அவர் சரி செய்யணும். சரி செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ரோட் ஷோ எல்லாம் பண்ண முடியும். இல்லையா நீங்க பொதுக்கூட்டமா நடத்துங்க, ஒரு பெரிய கிரவுண்ட் எடுத்துக்கங்க, மக்களை கூட்டிட்டு வந்து மூவ் ஆகாத கிரவுட் உட்கார்ந்து நீங்க பேசுறதை கேட்டுட்டு போற மாதிரி பண்ணுங்க. நீங்க நின்னுட்டு மூவ் ஆகுற கிரௌட உங்களால ஹேண்டில் பண்ண முடியல. அதுக்கான கட்சி கட்டமைப்பு உங்கள்கிட்ட கிடையாது, கட்சி நிர்வாகிகள் கிடையாது, நிர்வாகிகள் சொன்னாலும் கேட்கக்கூடிய தொண்டர்கள் உங்கள் வசம் இல்லை. எனவே நீங்க இந்த நின்னுட்டு இந்த மூவிங்ல எந்த பிரச்சாரமும் உங்களுக்கு எடுபட போவதில்லை. எனவே அதை சரி செய்யும் வரை Vijay இது போன்ற ஒரு பிரச்சாரத்தை தவிர்ப்பது நல்லது. Vijayக்கு இதோட அரசியல் முடிஞ்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல்ங்கிறது யாருக்கும் அப்படி முடியாதுங்க. ஒரு சில தவறுகள் நடக்கும். ஒரு சில தவறு, ஒரு தவறுல இருந்து நீங்க எவ்வளவு சீக்கிரம் அந்த தவறை உணர்ந்து அதை சரி செஞ்சு அதை அதுல இருந்து படிச்சுட்டு வரீங்களோ அதில் தான் உங்களோட வளர்ச்சி இருக்கும். முதல்ல தவறு நடந்தது தவறு நடந்துருச்சுன்னு ஏத்துக்கணும், அக்னாலேஜ் பண்ணணும். முதல்ல Vijay கட்சியினர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சதி திட்டம் நடந்துச்சு, அரசாங்கம் பண்ணாங்க, காவல்துறை பண்ணாங்க, திமுகவோட சதி, இதெல்லாம் வந்து இது இந்த ஒரு ரூட்ல போனாங்கன்னா மக்களும் எங்களை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. நடந்த தவறை ஏற்றுக்கொண்டு அதனை எப்பா அதை எப்படி சரி செய்யலாம்னு சரி செஞ்சுட்டு இந்த பிரச்சாரத்தை Vijay தொடர்ந்தார்னா அவர் கட்சிக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது, பொதுமக்களுக்கும் நல்லது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி அவங்க அடுத்த கட்டத்துக்கு அதை நகர்த்திட்டு போறாங்க அப்படிங்கிறத. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.